கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகளின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு லேசான வாழ்க்கை அல்ல பிரியமானவர்களே. தாழ்மையாய் போகக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஒருவன் உன்னை ஒரு கணத்தில் அறைந்தால் மறுக்கணத்தை காட்டிக்கொடு என்று சொல்லக்கூடிய போதனை நிறைந்த ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு தாழ்மையான வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. பொறுமையாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார். சாந்தமாய் வாழ்ந்தார். கோபப்பட வேண்டிய இடத்தில் அவர் கோபப்படவில்லை. அவரை நிந்தித்தார்கள், அவரை திட்டினார்கள், ஏளனமாய் பேசினார்கள், காரி துப்பினார்கள், தண்ணீர் கேட்க கசப்பு காடை கொடுத்தார்கள், ஈட்டினால் குத்தினார்கள். ஆனாலும் அவர் ஒரு வார்த்தை சொல்லவில்லை பிரியமானவர்களே, திட்டவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஆண்டவர் சொல்கிறார், தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே. அவன் எனக்கு தீமை செய்து விட்டான், நானும் அவனுக்கு தீமை செய்வேன் என்று சொல்லாதே. அவன் என்னை அடித்து விட்டான், நான் அவனை அடிக்காமல் இருக்க மாட்டேன் என்று சொல்லாதே. அவன் என்னை திட்டிவிட்டான், நானும் அவனை திட்டுவேன் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்காதே. நீ ஆண்டவருக்காக காத்திரு, அவர் பார்த்து கொள்வார், அவர் உனக்கு ரட்சிப்பை தருவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையின் அனுபவம்.
நியூஸில் பாருங்க, ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொலை செய்கிறான். ஒரு வாழை மரத்தை வெட்டுவது போல வெட்டி சாய்க்கிறான். பார்க்க உள்ளம் பதபதைக்கிறது. ஆனால் அதை படித்து பார்க்கும் பொழுது இவன் அவனை கொலை செய்தான், அவனுடைய நண்பர்களோ உறவுகளோ இவனை கொலை செய்தார்கள். பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தால் மடிவான் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, என்ன காரணம்? தீமை சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே. இது கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒரு அனுபவம் அல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கையின் பண்பு அல்ல. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சிறிய காரியமோ ஒரு பெரிய காரியமோ சமுதாயத்திலோ அல்லது குடும்பத்திலோ தீமை யாரும் செய்தாலும் அதை சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதபடி அந்த ஆண்டவருடைய பாதப்படியில் வைத்துவிட்டு நீங்கள் கர்த்தருக்காக காத்திருங்கள். அவர் உங்களுக்கு யுத்தம் செய்வார், உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார், இரட்சிப்பை தருவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தீர்மானம் செய்யுங்கள். தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். அப்படிப்பட்ட குணம் உங்களுக்கு இருக்குமானால் தேவன் உங்களை இந்த உலகத்திலே அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்ல வேண்டாம் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, உம்மை போல வாழ வேண்டும் சாமி, உம்முடைய குணங்களை பெற வேண்டும் சாமி. நான் தீமையை சரி கட்டாதபடி, தீமையோடு எதிர்த்து போராடாதபடி ஆண்டவரே, உம்முடைய பலத்தினாலே நான் வாழ கிருபை தாரும் சாமி. உம்மை காத்திருக்க வேண்டும் சாமி. அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுங்க. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகள் நாளை பாதுகாத்து கொடுங்க. அப்படி குடும்பங்களை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க, பாதுகாப்பு கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.